ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நான் இப்போ எங்கே நிற்கணும். ஏன்னா இந்த துண்டை பார்த்தா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஓ ரவினை வியாபாரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க, தெரியாதவங்க நினைப்பா யாரோ ஒரு துண்டை போட்டு யாரோ ஒரு ஆள் பேசியிருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? இப்போ வியாபார கட்டுக்கு வந்திருக்கு. என் பாத்திரம் பார்த்தீங்களா அந்த இருக்குது. கொஞ்சம் வியாபாரம் வாங்கி வச்சுருக்கேன். வந்த இடத்துலையும் கொஞ்சம் இந்த பாருங்க, இந்த காயை பாருங்கள். சரிங்க, இது என்ன காய் ரவியன் அப்படின்னு எல்லாருமே நிறையா பேர் நினைப்பாங்க. இது வந்து கனவாதான். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கனவதை நாரங்காய். அதாவது கனவதை இங்கே எலும்புச்சம்பழம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் நாரங்காய் வந்து எலும்புச்சம்பழம் இங்கே கேரளாவில். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடலாம், ஆனால் கொஞ்சம் எப்படி இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் அப்படிங்காங்க. ஆனால் நம்ம ஊறா போடலாம். இதே காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுத்த காய் இருக்குது. அந்த பழுத்த காமிக்கிறேன் வாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு பழம். ஆமாம், கொண்டாச்சு. இங்கே கையில் இருக்கு, இங்கே இருக்குது, அங்கே இருக்கு. ஆமாம், அந்த பாருங்க, இதாங்க பழுத்த காய். அந்த காயிலே இது பழுத்த காய். ஒரு சேச்சி அது பழத்தையும் காமிச்சு கொடுங்க அப்படின்ட்டாங்க. இதை பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்க. இது பேர் இருந்தாச்சு கணபதி இல்லை இது? ஆ, நான் പറഞ്ഞില്ലേ கணபதி காயா இல்லை கணபதி. ஆ, கணபதி காயாங்க. அதை காய் இது அச்சார் காய் தின்னானோ அச்சார் இடனா? ஆமாங்க, இது வந்து காயிடா மட்டும் இல்லை இல்லை. ஆமாங்க, அந்த காயும் நம்ம ஊறுகாய் போடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி இது பழுத்ததும் நல்லாயிருக்கும், ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து வாங்க, நம்ம தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகே, நம்ம பாத்திரம் இருந்துருக்கு வாங்க. சரி, விஷயத்துக்கு வரோம். சரி, நம்ம வண்டி வச்சு வியாபாரம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கூட வித்தியாசத்தை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த வியாபாரத்துக்கு வந்திருக்கேன். இந்த வியாபாரத்துக்கு வந்த உடனே இந்த பாருங்க. ஆமாம், போட்டோ எடுத்துருக்கேன். இந்த ரெண்டு சாக்கு வியாபாரம் இருக்குது பார்த்தீங்களா. வண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வியாபாரத்தை வந்து வண்டியில் படக்குன்னு எடுத்து போட்டு நம்ம அடுத்த வீட்டுக்கு போயிடலாம், வேறு இடத்துக்கு. இந்த சைடில் வியாபாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வேறு இடத்துக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா இது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, வண்டி இல்லைன்னா என்ன ரவி என்ன பண்ணுவீங்கன்னா, இதை எடுத்து இப்படி இந்த கயிறு வச்சு நல்லா கட்டி அங்கே எடுத்து ஒரு சைடில் வச்சுட்டு போயிடுவேன். அந்த ஒரு ரெண்டு சாக்கை எடுத்து இந்த வீட்டில் வச்சுட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, வேறு வீட்டுக்கு போயிடுவேன். வேறு வீட்டுக்கு போய் அங்கே கொஞ்சம் பக்கத்தில் இருக்க வீட்டில் ரெண்டு மூணு சாக்கு வியாபாரம் அப்படி வாங்கி வச்சுட்டு திரும்ப அங்கேருந்து வேறு ஒரு ஏரியாவுக்கு போயிடுவேன். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாலஞ்சு சாக்கு கிடச்சி ஒரு நாள் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இது வெத்தையாப்பம் தாங்க. இன்னும் சாப்பிடல. மத்தியானம் மணியை பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு. 1:30, 1:30 ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிட வெறும் அப்பம் தான் விட்டுருக்கு. நம்ம தான் போய் சாப்பிடணும். கடை கொஞ்சம் தள்ளி போகணும். ஓகேவா? அடுத்த விஷயத்துக்கு வரவங்க, இந்த சாக்கு எடுத்து கட்டி வச்சுட்டு போயிட்டு அடுத்த வீட்டுக்கு போகிறோம். அங்கே ஒரு ரெண்டு மூணு சாக்கு கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் தூரம் அங்கே கிடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி கொஞ்சமாக வியாபாரம் கிடச்சி ஒரு நாலு அஞ்சு சாக்கு ஆறு சாக்கு மேலே கிடைக்காது. ஏன்னா ஒரு வீட்டில் என்ன நிறையா மொத்தமாக கொடுத்தா கொஞ்சம் வியாபாரம் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம். அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்காங்க பார்த்தீங்களா. இப்படி கிடைக்கிறதுனால கம்மியாக தான் ஒரு அஞ்சு ஆறு சாக்கு வேணால் வாங்கலாம். ஓகேவா? கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் விற்கலாம். நம்ம இந்த புது பாத்திரம் இருக்குது, அதுவும் கொஞ்சம் விற்கலாம்.
அடுத்து ஒரு பார்த்தீங்கன்னா அங்கனுக்குள்ளே வியாபாரம் முடிஞ்சிருமோ அதை வாங்கி வச்சுட்டு திரும்ப வேறு ஏரியா போனால் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் வேறு ஏரியா போக முடியும். அப்படிங்கிறனால நம்ம என்ன செய்வோம், மறுநாள் வரோம். மறுநாள் வந்து அந்த ஏரியா வந்து ஒரு 5-6 சாக்கு வியாபாரம் வாங்கி வச்சுட்டு போவோம். இப்படிமா ஒரு 4-5 நாள் வியாபாரம் பார்க்கும்போது, அதாவது 4-5 சாக்கு டெய்லி கிடைக்காது. ஒரு நாளைக்கு 2 சாக்கு கிடைக்கும், ஒரு நாள் 4 சாக்கு 5 சாக்கு இப்படி கிடைக்கும். இப்படி எல்லாம் பார்க்கும்போது ஒரு 5-6 நாள், ஒரு 5 4 நாள் 5 நாள் ஆகும்போது ஒரு 10-20 சாக்கு ஆகும். ஆகும்போது நம்ம அதாவது வண்டி கூப்பிடுவோம், ஃபோன் போட்டு அந்த வாடகை வண்டி இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கூப்பிடுவோம். அவங்க வந்து ஒரு 500 600 அப்படி கேட்பாங்க. நம்ம தூரத்தை பொறுத்து இருக்குது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு ஏற்றிட்டு போய் கடையில் கொண்டு போய் கொடுத்து அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து இது வேறு வேறு ஆக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக் வேறு, அலுமினியம் வேறு, இரும்பு வேறு, ஸ்டீல் வேறு, புக்கு வேறு, நோட்டு புக்கு வேறு, கொடக்கம்பி, இதெல்லாம் நிறையா வேறு வேறு தெரிஞ்ச பிறகு கொடுத்து தான் அதுக்கு ஒரு நாள் ஆகிடும். கடைக்காரங்க ஜாயின் பண்ணி தரைவாங்க, இருந்தாலும் ஒரு நாள் ஆகிடும். இதே இது பார்த்தீங்கன்னா வண்டியில் என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி இல்லை. ஏன்னா டெய்லி இங்கே வியாபாரம் பார்ப்போம். இந்த 2 சாக்கு வாங்கி முடிச்சு கொஞ்சம் தூரம் கழிச்சு போவோம். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்துருவோம். ஒரு 4-5 சாக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு எடுத்து போட்டுட்டு வேறு ஏரியா போவோம். வேறு ஏரியாவுக்கு தள்ளி போய் ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போய் அங்கே கொஞ்சம் வியாபாரம் பார்க்கலாம். ஓகே, அங்கே கொஞ்சம் நிறைய வியாபாரம் கிடச்சுன்னா வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு 2-3 சாக்கு கிடச்சி வச்சுக்கோங்க. அதை வாங்கி வண்டிக்குள்ளே போட்டு பிறகு கொஞ்சம் தூரம் போய்க்கலாம். இப்படியே நேராக வரும்போது நம்ம 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகணும்னு வச்சுக்கோங்க. வண்டி எடுத்துகிட்டு வரோம் வீட்டிலேருந்து, அப்படி லைனாக வீட்டுக்கு போகணும், ஒரு வண்டி லோட் ஆயிரும். சரிங்களா? இந்த ஒரு காரணம் தான் நம்ம வண்டி வச்சு வியாபாரம் பார்த்தா நமக்கு லாபம். இது வந்து வாங்கி வச்சுட்டு போனால் லாபங்க, கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறது இதுதான். எல்லாருமே நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதாவது ரவியண்ணா நீங்கள் வீடியோ போடுறது ஓகே, செல்வமாதாக்கா வீடியோ போடுறது ஓகே, உங்கள் பசங்கள்லாம் போடுங்க, அதை உங்கள் பொண்ணை மட்டும் வீடியோவில் காமிக்காதீங்க, சோசியல் மீடியாவில் காமிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால், ஆல்ரெடி இங்கே சோசியல் மீடியாவில் நாங்கள் எல்லாமே 2 வருஷமாகவே ஆல்ரெடி நான் எங்கள் பொண்ணெல்லாம் நடிச்சிருக்காப்புல, அது மாதிரி டான்ஸ்லாம் பண்ணியிருக்கா, அது எல்லாருக்குமே தெரியும் வீடியோவில். ஓகேவா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கெட் வேணும், பக்கெட் வேணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கெட்டும் கேட்டிருக்காங்க. உனக்கு இஷ்டம் உள்ள பக்கெட் எடுத்தா. அதேமாதிரி சோசியல் மீடியாவில் காமிக்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் தெரியப்படுத்திட்டோம். பிறகு அடுத்து பார்க்கல, அதாவது அவங்க நாங்கள் வந்து கட்டாயப்படுத்துறது கிடையாது. நீங்கள் வந்து டான்ஸ் பண்ண மாதிரி வந்து நடிமான்னு சொல்லி கேட்கல. அதாவது எங்கள் பொண்ணு எல்லாருமே வந்து எங்கள் ஐஸ்வர்யா தான் சொல்கிறேன், நான் வந்து கட்டாயப்படுத்தலைங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு டான்ஸ் பண்ணணும் என் பொண்ணுக்கு ஆசை. அதனால் சரி அப்பா நானும் வர்றேன்ப்பா, எனக்கு ஒரு டான்ஸ் எடுங்கப்பா அப்படிம்பாப்புல. பட் ஓகே, சோசியல் மீடியாங்கும்போது கரெக்டாக தாங்க நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்ம அதாவது சோசியல் மீடியா வந்து வீடியோ போடுறது பிரச்சனை இல்லை. அது இப்படி எப்படி ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் ஊர்லேருந்து இப்போ சமீபத்தில் வந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, டான்ஸ் பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, சிலு சிலு சிலுவென காத்துன்னு சொல்லி ஆடுறாப்புல பார்த்தீங்களா, அந்த டான்ஸ் எல்லாம் வீடியோ வந்து எங்கள் பொண்ணு நடிக்கணும், என்ன ஒரு வீடியோ எடுங்க சொன்னதுனா எடுத்தது தான். ஃபங்க்ஷனில் அதாவது ஆண்டு விழா, ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் ஆண்டு விழா நடந்தாலும் அதுலேயும் கண்டிப்பாக சேர்ந்து டான்ஸ்லாம் பண்ணுவாப்புல. அவங்களுக்கு ரொம்ப அந்த டான்ஸ் என்னமோ என்னன்னு தெரியல, எங்கள் செல்வத்தை மாதிரி கிடையாது, அவங்க என்னுடைய கேரக்டர் உங்களுக்கு. அதனால் டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்காக வேண்டி அவங்களுக்கு ஒத்துருக்கு டான்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிற வண்டி தான் நான் வீடியோ எடுத்தேன் அவங்க சொன்னதுனால. நிறையா பேர் பசங்களை வச்சு டான்ஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. அது மாதிரி பசங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டில் டான்ஸ் பண்ண நடிகர்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி வந்து அவங்கள வச்சு நான் எடுக்கிறதில்ல. இருந்தாலும் வியாபாரத்துக்கு வரும்போது சதீஷ் எல்லாருமே வீடியோவில் காமிச்சிருக்கேன். சரி, இந்த ஒரு காரணம் தான். சோசியல் மீடியா தான் நீட்டாக தானங்க டான்ஸ் பண்ணியிருக்காப்புல, வேறு ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? அதனால் வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேங்க, அவங்களுக்காக தான். இருந்தாலும் டைம் கிடைக்கும் போது தாங்க, ஓகே, டைம் கிடைக்கும் போது நான் எடுக்கிற வீடியோஸ் தான் எல்லாமே. கொஞ்சம் இடையில பார்த்தீங்கன்னா என் பையன் வண்டி எங்கள் சதீஷ் வந்து வண்டி ஓட்டிக்கிறதா நான் வியாபாரம் பார்த்துக்கிறேன். அப்போ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதுக்குத்தான் நம்ம வண்டி பழகணும் அப்படின்ட்டு வண்டி பழகின காரணம். அதேமாதிரி இப்போ லேனர் போட்டிருக்க ஒரு மாதம் ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாதம் கழித்து நம்ம லைசன்ஸ் வண்டியெல்லாம் ஓட்டி காமிச்சு லைசன்ஸ் வந்த உடனே அப்புறம் நம்ம வண்டி எடுத்து வியாபாரம் பார்க்கலாம். இதனால தான் நிறையா பேர்ட்ட நான் சொன்னது வண்டி வச்சு வியாபாரம் பார்த்தா லாபம் அப்படின்னு சொன்ன காரணம், சரிங்களா? அதனால் லாபம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதை காட்டி கண்டிப்பாக நம்ம வாங்கி வாங்கி வச்சுட்டு வியாபாரம் கொண்டு போகிறத விட நம்ம வண்டியில் பார்த்தா நமக்கு லாபம் வரும். ஏன்னா இது நாள் 5 நாள் வியாபாரம் பார்த்துருப்போம். நம்ம 4-5 நாள் வியாபாரம் பார்த்து முடிந்த கொஞ்சம் பழசும் பெருக்கிட்டு வந்திருக்காங்க. வரிசை வச்சு அந்த பழசு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் தான், இரும்பு ஒன்றும் இல்லை. இதுதாங்க லாபம். ஏன்னா நம்ம வண்டி இதுதான் லாபம். இதுனா நம்ம 4-5 நாள் வெயிட் பண்ணணும். அதாவது நம்ம கையில் காசு கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு பார்த்தா 500 600 1000 ரூபா கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க. இந்த காசெல்லாம் வாங்கி முடக்கி முடக்கி வச்சிருவோம். மறுநாள் போய் கடைக்காரங்கிட்ட போய் ஒரு 1000 2000 கொடுங்க அப்படின்னு கேட்போம். பட் வண்டின்னு வச்சுக்கோங்க, அன்னன்னைக்கு போய் நம்ம வீட்டில் கடையில் வியாபாரம் அன்னைக்கு முடிச்சோன்னே வியாபாரம் போனேன்னு சாயந்தரம் பண்ணி தூக்கி முடிச்சுட்டு அந்த காசை வாங்கி வச்சுக்கிடுவோம். மறுநாள் போனோன்னு வியாபாரம் பார்ப்போம். அது நிறைய காசும் கையில் இருக்கும், டெய்லி நமக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் இருந்த காசெல்லாம் முடங்கும். இதுதான் ஒரு வித்தியாசங்க. சரிங்க, பாருங்கள், நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன். ஊர்லேருந்து வந்து இன்றைக்கி தான் முதல் நாள் வியாபாரம். போன்ற பார்த்திங்கன்னா 2-3 நாள் வியாபாரம் பார்த்துட்டு அப்புறம் ஊருக்கு அர்ஜென்ட்டாக கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஊருக்கு போயிட்டு எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டேன். சதீஷ் எங்கண்ணா அப்படின்னு கேட்பீங்க நிறையா பேர். அவனும் ஊரில் அங்கே அவன் படித்த வேலைக்கு ரெடி ஆயிடுச்சு. அதனால் அங்கே கிளம்பி இருந்தாப்புல. ஓகேங்களா, நானும் இங்கிட்டு வந்துட்டேன். வேறு என்ன சொல்லணும், வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி எல்லோரும் பாருங்கள், நம்ம வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா, பாய்ங்க, பாய். நம்ம டெய்லி கொஞ்சமாக வீடியோ போடுறது, ஏன்னா நம்ம அன்னன்னைக்குள்ளே வியாபாரத்தை வீடியோ போடுறது. ஓகேங்களா, பாய்ங்க, பாய் பாய் பாய்.